Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
எலிகள் என்றாலே இப்படித்தான். வீட்டில் உள்ள உணவுப் பொருட்களையோ ஆவணங்களையோ கடித்து குதறிவிட்டு கண்ணுக்கு புலப்படாமல் ஜூட்டுவிடும். அந்த அளவுக்கு எலிகள் குடைச்சல் கொடுக்காத வீடுகளே இல்லை எனலாம். சைஸில் சிறிதாக இருந்து கொண்டு எலிகள் செய்யும் அட்ராசிட்டி மண்டையை சூடுபிடிக்க வைத்துவிடும். ஆனால் தான்சானியாவில் இருக்கும் ஹீரோ ராட்கள் அப்படியல்ல. மனிதர்களே, உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா, நாங்க இருக்கோம் என ஆறுதல் தெரிவிக்கும் குணம் படைத்திருக்கின்றன. இயற்கை பேரிடரின் போது இடர்பாடுகளில் சிக்கியவர்களை மீட்க பயன்படுத்தப்பட்ட ஹீரோ ராட்கள் இப்போது ஒரு படி மேலே போய் காச நோயை கண்டறிந்து மருத்துவர்களுக்கே டஃப் கொடுக்கின்றன. இயல்பிலேயே நுகரும் திறன் அதிகம் கொண்ட ஹீரோ ராட்கள் 2003ஆம் ஆண்டில் கன்னி வெடிகளை கண்டறிவதற்கு பயன்படுத்தப்பட்டன. ராணுவ சேவையாற்றும் எலிகளை பேரிடர் மீட்பு சேவைக்கும் மருத்துவ சேவைக்கும் பயன்படுத்தினால் என்ன என ஆராய்ச்சியாளர்களுக்கு ஐடியா தோன்ற, அதற்கென்ன பண்ணிட்டா போச்சு என கொடுத்த டாஸ்குகளை எல்லாம் ஹீரோ ராட்கள் பிசிறு தட்டாமல் செய்து முடித்தன. தான்சானியாவின் மோகோரோவில் உள்ள மலைப்பகுதிகளில் இதற்கான சோதனை முயற்சியில் ஆராய்ச்சியாளர்கள் இறங்கினர். செயற்கையாக உருவாக்கப்பட்ட இடர்பாடுகளில் ஒருவர் சிக்கிக் கொண்டிருக்க எலி அவரை சரியாக கண்டுபிடிக்கிறதா என ஆராய தொடங்கினர். அதன்படி எலியின் முதுகுப்புறத்தில் பை ஒன்று கட்டப்பட்டு இடர்பாடுகளுக்குள் இறக்கிவிடப்பட்டது. கற்கள், பர்னிச்சர்கள், துணிகள் என அனைத்தையும் ஊடுருவி சென்ற எலி ஆபத்தில் சிக்கிய நபரை நெருங்கியதும் முதுகில் கட்டப்பட்டிருந்த பையின் மூலம் ஆராய்ச்சியாளர்களுக்கு சிக்னல் கொடுத்தது. அடடே என ஆச்சரியப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் வாழ்வளிக்கும் வள்ளலாக மாறிய எலிக்கு வாழைப்பழத்தை பரிசளித்து குஷிப்படுத்தினர். இந்த சோதனை குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஆராய்ச்சியாளர்கள் ஹீரோ ராட்கள் அசாத்திய நுகரும் திறன் படைத்தனவாக உள்ளன என தெரிவித்தனர். ஹீரோ ராட்களுக்கு பயிற்சி அளிக்கும் அப்போப்போ அமைப்பினர் கூறுகையில், 2014ஆம் ஆண்டு முதல் இதுவரை 50,000த்திற்கும் மேற்பட்ட கன்னிவெடிகளை ஹீரோ ராட்கள் கண்டறிந்துள்ளதாக ஆச்சரியத்துடன் தெரிவிக்கின்றனர். இது மட்டுமல்ல, மருத்துவத்துறையிலும் ஹீரோ ராட்கள் முக்கிய பங்காற்றுவதாக கூறுகின்றனர். ஆப்பிரிக்க நாடுகளில், குறிப்பாக தான்சானியாவில் காசநோய் பாதிப்பு அதிகம் காணப்படும் நிலையில் 20 நிமிடங்களில் 100 மாதிரிகளை ஆய்வு செய்து நோய் பாதிப்பு உள்ளதா இல்லையா என்பதை ஹீரோ ராட்கள் கண்டறிவதாக அப்போப்போ அமைப்பினர் கூறுகின்றனர். இப்படி டிஃபென்ஸ், மெடிசன், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என அனைத்து துறைகளிலும் ரவுண்டு கட்டி கலக்கும் ஹீரோ ராட் ஒன்றுக்கு பயிற்சி அளிக்க 6,17,000 ரூபாய் செலவு ஏற்படுவதாக அப்போப்போ அமைப்பினர் தெரிவிக்கின்றனர். காச நோயையே கண்டறிகிறதல்லவா, காசு செலவாகாமல் இருக்குமா என்ன என்றும் அவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.